பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, பெரம்போரு வாழுகின்ற வீரமகாளி. கேடுவினை துடைப்பவளே கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, கேடுவினை துடைப்பவளே கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, ஊரெல்லாம் வாழ்பவளே உலக ஆளு நாயகியே. கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, அம்மா வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமகாளி.
கோபம் வந்தா நீலி நீ குங்குமக்காரி, வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமாகாளி.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, பெரம்போரு வாழுகின்ற வீரமகாளி. தங்கமுகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, தங்கமுகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் நீ உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் செழிக்கும் அம்மா. அங்காரம்.